Maruti Ertiga ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சிங்கிள் ஓனரு. இதோட கிலோமீட்டர் வந்து one
Two thousand eighteen model Maruti Swift Z A diesel வேரியண்ட்ல top model, automatic.
Kilometre ஓடி இருக்கு. இந்த வண்டி டீலருக்கும் ஆகும். ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்குறாங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ்ல ஹெச்டி மாடல் இது. ஹைடெக் கூண்டு இருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டா ஓப்பன் பாடியும் மாற்றி கொடுக்கலாம். நீங்கள் இப்போ பார்க்கறது நியூ லீடர் கார்ஸ், கொளத்தூர்ல இருந்து நாங்கள் பேசுகிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழு model T U V three hundred T ten top model, diesel variant, எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் தான். ரெண்டாவது ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஒரு டென்ட் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கும். இதோட விலை ஏழு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஓனர் கிட்டே டேரக்டா பேசி விலை கம்மி பண்ணி வாங்கி தரோம். இதுக்கு வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் லோனும் அவைலபிலிட்டி இருக்கு. கண்டிப்பா நம்மளால இதுக்கு அதிகபட்ச லோன் வாங்கி தர முடியும். நேர்ல வாங்க, கொளத்தூர் நியூ லீடர் கார்ஸுக்கு வாங்க கண்டிப்பா.
இது மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி எட்டு, ஒரே ஓனரு, எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டி டீலருக்கும் ஆகும். ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்குறாங்க. நேரில் வாங்க, பேசி கம்மி பண்ணிக்கலாம். New leader cars, Kolathur.
Skoda Rapid ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ஒரு சிங்கிள் ஓனர், கிலோமீட்டர் வந்து ஒன் லேக் ஒன் லேக் ஓடி இருக்கு. இதோட ரேட் வந்து த்ரீ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட். நேரில் வாங்க. கொளத்தூர், இடம் வந்து கொளத்தூர் நியூ லீடர்ஸ் கார்ஸ். நேரில் வாங்க, நெகோசியேஷன் இருக்கு. Ford Eco Sports model two thousand seventeen, ரெண்டு owner, kilometre eighty five thousand ஓடி இருக்கு. Dual air bag, push start button, full and full இது கம்பெனி சர்வீஸு. இதோட ரேட் வந்து சிக்ஸ் லேக்ஸ். நேரில் வாங்க. இடம் கொளத்தூர் நியூ லீடர் கார்ஸ். மாருதி எர்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சிங்கிள் ஓனரு. இதோட கிலோமீட்டர் வந்து ஒன் லேக் அபவ். இதோட ரேட் வந்து five lakh fifty thousand. Top model இது, பெட்ரோல் பெட்ரோல் வேரியண்ட்டு. நேரில் வாங்க. இடம் வந்து கொளத்தூர் நியூ லீடர் கார்ஸ். ரேட் கம்மி பண்ணி பேசிக்கலாம்.
Two thousand eighteen model Maruti Swift Z A diesel வேரியண்ட்ல top model, automatic, ஒரே ஓனர் தான். நைன்டி எயிட் தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Full and full company service. வண்டியில் ஒரு சின்ன டென்ட் ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. இதில் air bag, A B S, alloy wheel, push start button கூட. டாப் மாடல், டாப் வேரியன்ட் இது. விலை ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோஷியேட் பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வாங்க, வண்டி வந்து பாருங்கள். கொளத்தூரில் நியூ லீடர் கார்ஸ். விலை கம்மி பண்ணி வாங்கி தரோம். நைன்டி பர்சன்ட் லோன் அரேஞ்ச் பண்ணி தரப்போகிறோம்.
மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட். இதோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனர், கிலோமீட்டர் வந்து எண்பத்தி மூணாயிரம் ஓடி இருக்கு. இதோட ரேட் வந்து அஹ், ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம். நேரில் வாங்க, ரேட் கம்மி பண்ணி பேசலாம். இடம் வந்து கொளத்தூர் நியூ லீடர் கார்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஈகோ ஸ்போர்ட்ஸ் ரொம்ப டிமாண்டான வண்டியாக இருக்குது. அதனால் கம்பெனி சர்வீஸ் வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். டீசல் வேரியன்ட்ல இது டைட்டானியம், டியூல் ஏர் பேக், நாலு அலாய் வீல்லேருந்து சன்வை சன்வைசர்லேருந்து எல்லாமே ஒரு மெரிட்டான வண்டியாக இருக்கும். எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இதோட விலை ஆறு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இதோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். அதே மாதிரி சீட் கவர்லேருந்து ஃப்ளோர் மேட்லேருந்து டேஷ்போர்ட்லேருந்து எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். Full and full company service தான். எடுத்து நீங்கள் எந்த வேலையும் பார்க்குற மாதிரியே இருக்காது. ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். Only eighty five thousand kilometre ஓடின வண்டி தான். இதோட விலை ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து வண்டி பாருங்கள், விலை கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சிக்ஸ்டி பர்சன்ட் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். பார்க்க வேண்டிய இடம் கொளத்தூர் நியூ லீடர் கார்ஸ்.
வண்டி alloy wheel top end model alloy wheel, உங்களுக்கு சன்ரூஃப் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. எயிட்டி பர் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு sixty five percent tyre condition இருக்கும். இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், சுத்தமாக இருக்கும். கம்பெனி வந்து எப்படி இருந்தால் அதே மாதிரி ஒரிஜினலாக இருக்கும். ஸ்டேரிங் சிஸ்டம் எல்லாமே உங்களுக்கு எல்லாம் ஸ்டேரிங் கண்ட்ரோலில் இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. இப்போ டாப் பண்ணுறதுனால சீட்டும் ஒரிஜினல் சீட் கவர் தான். நாலு window, power window, power steering, central lock, air bag எல்லாமே வந்துடும். டபுள் ஏர் இருக்கும். டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடும் உங்களுக்கு. இன்டீரியர் குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. ஏசி சில்னஸ் நல்லாயிருக்கும். ஏசி இன்ஜினை பாருங்க. இப்போ வண்டி இன்ஜின் ரன்னிங்கில் தான் இருக்குது. ஆனால் எந்த ஒரு நாய்ஸும் எதுவுமே இருக்காது வண்டியில். வண்டி சுத்தமாக தெளிவாக இருக்கும். அவுட்லுக் நீட்டாக இருக்கும். வண்டி சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் தான் இருக்குது. சரிங்களா? டயர் கண்டிஷன் இருக்குது. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா நைன் லேக்ஸ் கேட்குறாங்க. வந்து வண்டி பாருங்கள், நேரில் வந்து பார்த்துட்டு நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். வண்டி வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா நியூ லீடர்ஸ் கார்ஸ், கொளத்தூர், சென்னை.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசில் ஹெச்டி மாடல் இது. ஹைடெக் கூண்டு இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஓப்பன் பாடியும் மாற்றி கொடுக்கலாம், இல்லை கண்டெய்னர் கூண்டும் மாற்றி கொடுக்கலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். நாலு லட்ச ரூபா விலை கேட்குறாங்க. நேரில் வாங்க, வண்டி வந்து பாருங்கள், விலை கம்மி பண்ணி கொடுப்பாங்க. பார்க்க வேண்டிய இடம் new leader car, Kolathur.
Tata Ace A C X L type ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி பதினஞ்சு மாதம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இல்லை க்ளோஸ்டு பாடி இது. அது இல்லாமல் டாடா ஏசி எக்ஸ்எல்னு டாடா ஏசி தொட்டி வந்து ஏழு அடி வரும், இது வந்து எட்டு அடி தொட்டி வரும் இது. சரிங்களா? வண்டி குட் கண்டிஷனாக, இன்ஜின் நல்லாயிருக்கும். டயரு நைன்ட்டி பர்சன்ட் டயர் கண்டிஷனராக இருக்குது. இன்ஜின் நல்லாயிருக்கும். வந்து வண்டி பாருங்கள், நெகோஷியபிள் பண்ணலாம். நைன்ட்டி பர்சன்ட் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய கொளத்தூர் கார்ஸ்.
டாடா ஏசி இதோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு, சிங்கிள் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இதோட ரேட் வந்து நாலு லட்சம். நேரில் வாங்க, நியூ லீடர்ஸ் கார்ஸ், ரேட் கம்மி பண்ணி பேசுகிறேன்.
டாடா ஏசி ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, க்ளோஸ்டு பாடி, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி குட் கண்டிஷன் இருக்கும். சென்சார் வண்டி தான். சரிங்களா? வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது கோட் பண்ணியிருக்கோம். நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி பார்த்து நீங்கள் நெகோஷியேட் பண்ணிக்கலாம்.